வானம் பார்த்த பூமி விவசாயம் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை புதுசாக வீடியோ பார்க்குறவங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்மளோட விவசாய கொல்லை 3 நாளாக வந்து அடமழை மாதிரி தொடர் மழையாக பெஞ்சிச்சு. அதில் வந்து ஓரளவுக்கு பயிருக்கு எல்லாருக்குமே தண்ணி போதும். நம்ம வந்து காவலுக்கு இருக்கிறோம். அந்த தட்டைப்பயிறு, உளுந்து, கடலை மூணுக்குமே காவலுக்கு வர்றோம். கிளி வந்து இறங்கி கொறிக்குது. கொடையை பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியலை. காற்று அடித்து சாரல் அடித்து நனைகிற மாதிரி இருக்கிறதுனால டெம்ப்ரவரியாக ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்கோம். தார்பாயில் 2 கம்பை ஊனி. விவசாயம் நீங்கள் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், இடையூறு பண்ணாதீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும் விவசாய சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள்.